ஆணவ படுகொலையை பொறுத்த வரைக்குமே திமுகவாக இருக்கட்டும் அல்லது ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஆணவ படுகொலையை பற்றியான தனி சட்டங்களுக்கு பெருசாக யாரும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி ஆணவ படுகொலைக்கு வாய்ப்பே இல்லை, தனி சட்டம் இயற்றப்படும் சொன்ன திமுக அதை பற்றி பேசுகிறதே இல்லை. இங்கே ஏடிஎம்கே வந்து பார்த்தோன்னா இப்போ ஆணவ படுகொலை நடந்திருக்கு, அதுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணால் எங்கள் இடைநிலை ஜாதிகளுடைய ஓட்டுகள் இல்லாத போயிருமோ அப்படின்னு ஏடிஎம்கேவும் அதை பற்றி பேசுறதுக்கு தயாராகவே இல்லை. அப்போது நீங்கள் அந்த கமெண்ட் பாக்ஸில் இருக்கிற ஒரு ஆள் தானா நீங்கள்? மத்திய அரசும் மாநில அரசும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுறானுங்களே, இப்படி இருந்தால் அப்படி தான் வெட்டுவோம், இப்படி இருந்தால் இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்ற அந்த கேட்டகரி பீப்புளை தான் இந்த மத்திய அரசும் மாநிலரும் நீங்களும் கீழே ஒரு கமெண்ட் போட்ட கணக்கு தான். சுபாஷினி வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க, இது மாதிரி என் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இதில் சம்மந்தம் கிடையாது,
நான் தான் சுபாஷினி. எனக்கும் கவினுக்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும்.
அது எந்த சூழ்நிலையில் அவங்க வெளி ரிலீஸ் பண்ணுறான்னு ஒன்று இருக்குல்ல, உன் அப்பா அம்மாவை நீ காப்பாற்றணும் அப்படின்ற நோக்கம் தான் இதில் இருக்கிறத கண்டி செத்து போன அந்த பையனுக்கு ஒரு நீதி வேணும் அப்படின்ற நோக்கம் இல்லவே இல்லை. அவன் இன்னும் உன்னை லவ் பண்ணான்றது தான் இங்கே ஆச்சரியமாக இருக்குது. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். சில நாட்களுக்கு முன்னாடி நெல்லையில் வந்து ஒரு துயர சம்பவம் நடந்தது. வருஷம் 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 ஆணவ படுகொலைன்றது ஒரு அட்டண்டன்ஸ் போடுற மாதிரி வந்து போட்டு போகுது. அதை எதிர்த்து ஒரு சில கூட்டங்களும் அதை ஆதரித்து ஒரு கூட்டங்களும் பேசிட்டு தான் இருக்காங்க. இதுக்கான தீர்வுகள் வந்து இது வரைக்கும் வந்த பாடு கிடையாது. திமுக ஆட்சி வரத்துக்கு முன்னாடி இப்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாரு, அதாவது ஆணவ படுகொலை எங்கள் ஆட்சியில் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்ற ஆளு,
ஆணவ கொலை இருக்காது. அந்த மாதிரி நீங்க நினைக்கிற மாதிரி திமுக ஆட்சி வந்துச்சுன்னா இந்த மாதிரிலாம் நடக்கவே நடக்காது. சட்டம் ஆல்ரெடி இருக்கு.
அதுக்கப்புறம் லேட்டரான் இப்போ வந்து என்ன சொல்றாருன்னா ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா இங்கே ஆணவ படுகொலை நடக்கலை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்றாரு. கடந்த ஒரு வா ஒரு மாதத்துக்கு முன்னாடி அஜித்குமார் என்ற ஒரு தோழர் வந்து லாக்அப் டெத்து இறந்து போறாரு. அந்த லாக்அப் டெத்துக்கு உயிரோட்டம் கொடுத்தது யாருன்னா இப்போ இருக்கிற எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி. அது ஏடிஎம்கே என்ன பண்ணுறாங்க, இந்த லாக்அப் டெத்தை கையில் எடுத்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய போராட்டங்களை வெடிக்க வச்சாங்க, நிறைய பேரை பேச வச்சாங்க. அந்த லாக்அப் டெத்துக்கான நிதி வாங்கி தந்தாங்க, நீதி வாங்கி தந்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த ஆணவ படுகொலை பற்றி அவங்க எந்தவித ஒரு அறிவிப்பு கூட விடல, அதை பற்றி போராட்டங்கள் பண்ணல. ஆணவ படுகொலையை பொறுத்த வரைக்குமே திமுகவாக இருக்கட்டும் அல்லது ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஆணவ படுகொலையை பற்றியான தனி சட்டங்களுக்கு பெருசாக யாரும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி ஆணவ படுகொலைக்கு வாய்ப்பே இல்லை, தனி சட்டம் இயற்றப்படும் சொன்ன திமுக அதை பற்றி பேசுகிறதே இல்லை. இங்கே ஏடிஎம்கே வந்து பார்த்தோன்னா இப்போ ஆணவ படுகொலை நடந்திருக்கு, அதுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணால் எங்கள் இடைநிலை ஜாதிகளுடைய ஓட்டுகள் இல்லாத போயிருமோ அப்படின்னு ஏடிஎம்கேவும் அதை பற்றி பேசுறதுக்கு தயாராகவே இல்லை. இந்த ஆணவ படுகொலையில் இறந்து போன கவின் அவர் வந்து ஒரு நல்லா படித்த பட்டதாரி, என்ன மாதிரியான மனநிலையில் இருக்காங்கன்னு ஒன்று இருக்குதுல்ல. ஓகே, என்னன்னா சவுத் சைடில் இன்னமும் ஜாதிகள் வந்து இன்னமும் பெருசாக வந்து ரோல் பண்ணுதுன்றது இதுக்கு ஒரு மிகப்பெரிய சாட்சி தான். எதுக்காக கவினை வந்து சுஜித் தான் சாவடிச்சானா ஃபேமிலி அசிங்கமாயிடும் அப்படின்ற நோக்கத்துக்காக ஆணவ படுகொலை பண்ணிட்டு அந்த பையனை வெட்டிட்ட. உன்னோட லைஃப் என்னாச்சு, கொஸ்டின் மார்க் ஆச்சு. உன் அப்பா அம்மா லைஃப் கொஸ்டின் மார்க் ஆச்சு. நாளைக்கு உன் அக்கா வந்து ஈஸியாக போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிருமா? இப்போ உங்கள் கௌரவம் என்னாச்சு?
உன் லைஃப் என்னாச்சு? எல்லாமே அப்படியே கேள்விக்குறியாக மாறிடுச்சு. இன்னைக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து அப்படி தான் வெட்டணும், அவன் அப்படி பண்ணான் இப்படி பண்ணான் சொல்கிற யாருமே உன் தண்டனை யாரும் வந்து ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. உன் தண்டனையை ஷேர் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீ தான் உன் தண்டனை அனுபவிக்கணும், உன் ஃபேமிலி தான் உன் தண்டனை அனுபவிக்கணும். இன்னைக்கு இதை பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் சுபாஷினி வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. இது மாதிரி என் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இதில் சம்மந்தம் கிடையாது, எனக்கும் கவினுக்குமான உறவுகளை பற்றி உங்களுக்கு யாருக்கும் தெரியாது, அது எந்த சூழ்நிலையில் அவங்க வெளி ரிலீஸ் பண்ணுறான்னு ஒன்று இருக்குல்ல, உன் அப்பா அம்மாவை நீ காப்பாற்றணும் அப்படின்ற நோக்கம் தான் இதில் இருக்கிறத கண்டி செத்து போன அந்த பையனுக்கு ஒரு நீதி வேணும் அப்படின்ற நோக்கம் இல்லவே இல்லை. அவன் இன்னும் உன்னை லவ் பண்ணான்றது தான் இங்கே ஆச்சரியமாக இருக்குது.
நான் தான் சுபாஷினி. எனக்கும் கவினுக்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும். எங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றியோ எங்கள் ரெண்டு பேரை பற்றியோ இனி யாருமே தப்பாக பேச வேண்டாம். யாருக்குமே எதுவுமே தெரியாது. உண்மை தெரியாமல் எல்லோரும் நிறையா பேச வேண்டாம். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. அவங்கள பனிஷ் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. அவங்கள விட்டுருங்க. இவ்வளோ சுச்சுவேஷனில் எல்லாரும் அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அது எல்லாமே பேசிட்டீங்க.
இப்போ இது மாதிரியான பிரச்சனை வரும் அப்படின்னு உனக்கு தெரிஞ்சிருந்தா, இப்போ உங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தனா இந்த லவ் நீ லெவன்த்துலேருந்து கட் கட் பண்ணிருக்கலாம். ஓகே, இது வந்து it's not work out அப்படின்னு கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நீ வந்து லவ் பண்ணுற, அதை வந்து உன் தம்பி வந்து நிறைய முறை வந்து எச்சரிக்கை சொல்கிறாங்க, அதுக்கப்புறமும் நீங்கள் அதை லவ் பண்ணிருக்கீங்களே, கண்டினியூ பண்ணிக்கிறீங்க, அதுக்கப்புறம் தான் அவன் வெட்டுறான். இது எல்லாமே வந்து ஒரு நிகழ்ச்சிகள் நடந்ததுக்கப்புறம் இப்போ வந்து என் அப்பா அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா இப்போ என்ன தோணுதுன்னா உன்னையும் இந்த விசாரணை வளையத்துக்குள்ளே வச்சு விசாரிக்கணும்னு தான் பொதுமக்கள் அங்கே எல்லாருக்கும் தோணுது. இந்த கமெண்ட்ஸில் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுறவன் ஒன்றரை லட்சம் வாங்குறியே அந்த கம்யூனிட்டியில் உனக்கு பொண்ணு இல்லையா, காதலிச்சா இப்படி தான் வெட்டுவோம், இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுற எல்லா அறிவு ஜீவிகளுக்கும் காதல் வந்து எடுத்த உடனே போயிட்டு நீ என்ன ஜாதி நான் என்ன ஜாதி சொல்லி காதல் வந்து வராது. முதல்ல காதலிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுப்பாங்க இது மாதிரி என்ன கம்யூனிட்டி, இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா. நிறைய காதல்கள் வந்து இந்த விஷயத்தாலேயே பிரேக்கப் ஆகிட்டு வெளியே கூட வந்திருக்கும். ஆனால் இந்த இந்த காதலே கல்யாணம் வரைக்கும் போயிருக்குமான்னு கூட தெரிஞ்சிருக்காது. ஆனால் அதுக்குள்ளவே நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டு எக்கனாமிக்கலி இந்த சுபாஷினி ஃபேமிலியை விட கவினோட ஃபேமிலி கொஞ்சம் ஹையர் தான். ஏன்னா அவங்க தாத்தாவே ஒரு முப்பது வருஷம் அங்கே வந்து ஒரு தலைவராக இருந்திருக்கிறாரு. அவங்க அம்மா வந்து ஒரு ஸ்கூல் டீச்சராக இருந்திருக்கிறாங்க. அவங்க லேண்ட் வச்சுட்டு நல்லா விவசாயம் பண்ணுற ஒரு பெரிய ஃபேமிலியாக தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ எக்கனாமிக்கலி அவங்க உங்களை விட கொஞ்சம் வெயிட்டேஜாக தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ அப்போ எங்கே இங்கே பெரிய பிரச்சனையாக மாறுது அப்படின்னா இங்கே ஜாதி ஜாதி வந்து இங்கே மிகப்பெரிய ரோல் பண்ணுது. இப்போலாம் யாருங்க ஜாதி பார்க்குறா அப்படின்னு சொல்கிற எல்லாருக்குமே இந்த மாதிரியான நிகழ்வுகள் கண்டிப்பாக அப்பப்போ ஒன்று நடந்துட்டு தான் இருக்குது. ஒரே ஒரு கேஸ்ட் கம்யூனிட்டிலேயே இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ வந்து இப்போ பட்டியலினத்திலேயே இன்னொரு பட்டியலின ஒரு பையனை வந்து ஆணவ படுகொலை நடக்குது. பட்டியலினத்துக்கு கீழே அருந்ததிற்கு நடக்கிற விஷயத்துலையும் ஒரு ஆணவ படுகொலை நடக்குது. ஒரே கம்யூனிட்டிலையும் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கல் பேஸ் பண்ணி ஒரு படுகொலை நடக்குது. நான் இதை மட்டும் தப்புன்னு சொல்ல, எல்லாமே தப்பு தான் சொல்கிறேன். ஒரு உயிரை எடுக்கிறதுக்கான எந்தவித உரிமையும் யாருக்கும் இல்லை. ஓகேங்களா? காதல் வந்து இயற்கையானது, அது எதை பார்த்தோம் வராது. இப்போது இதே வந்து அந்த பையன் வெட்டின பையன் வந்து ஒரு திமுக கவுன்சிலராக இருந்தாங்கன்னா இன்றைக்கி எடப்பாடி இதை வந்து கையில் எடுத்திருப்பார்னு நினைக்கிறேன் இந்த விஷயத்தை. மேபி நான் அப்படி திங்க் பண்ணுறேன். ஒரு திமுகவுடைய எம்எல்ஏ பையன் வெட்டியிருந்தான்னா கண்டிப்பாக எடப்பாடி இந்த விஷயத்தை கையில் எடுத்து பெருசாக பூம் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் வந்து எந்தவித எதிர்ப்பும் ஆதரவும் தெரிவிக்காத நீங்கள் பாட்டு நிற்கிறதுக்கான காரணங்கள் என்னன்னா, இப்போ எலெக்ஷன் டைமில் இந்த விஷயத்தை எதிர்த்தா உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரும், எலெக்ஷன் டைமில் பிரச்சனை வரும்ன்றது நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறதுன்னு தெரியுது. இதுவே வேறு யாரோ இது திமுகலேருந்து யாரோ பண்ணியிருந்தாங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் வேறு மாதிரி பூம் பண்ணி நீங்கள் தமிழமே இந்த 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 பிரச்சனையை பற்றி பெருசாக பேசியிருப்பீங்க, கண்டிப்பாக பேசியிருப்பீங்க. ஏன்னா இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஏடிஎம்கே எடுத்த எல்லா இன்சிடென்ட்டுமே கா பெரிய பெரிய இன்சிடென்ட்டாக மாற்றினதுக்கான காரணம் அது திமுகவை சேர்ந்த யாரோ ஒருத்தவங்க இருந்தாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், அரக்கோணத்தில் ஒரு பெண் வழக்கறிஞர்கள் வந்து ஒரு ஒரு திமுக தொகுதி அமைப்பாளர் யாரோ ஒரு பையன் வந்து ஏமாத்துறாரு. இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் எடுத்து பூம் பெருசாக பண்ணுறீங்க. இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பேசவே இல்லை, யாரும் பேசலை, இவர் பேசலை, டிவிகேவோட தலைவர் விஜய் அவர்களும் பேசலை, யாருமே பேசலை. ஏன் பேச மாட்டீங்கன்னு உனக்கு ஒன்றும் புரியல. மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும் ஆணவ படுகொலை பற்றி மிகப்பெரிய இங்கே வந்து வன்முறை நடந்து இருக்கு, அதை பற்றி நீங்கள் கேட்கறதே கிடையாது. அப்போது நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் இருக்கிற ஒரு ஆள் தானா நீங்கள்? மத்திய அரசும் மாநில அரசும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுறானுங்களே, இப்படி இருந்தால் அப்படி தான் வெட்டுவோம், இப்படி இருந்தால் இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்ற அந்த கேட்டகரி பீப்புளை தான் இந்த மத்திய அரசும் மாநிலரும் நீங்களும் கீழே ஒரு கமெண்ட் போட்ட கணக்கு தான். ஓகே ஓகே இது மாதிரி மாற்றி லவ் பண்ணால் வெட்டுவாங்க தான்பா அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போகிற ஒரு இது வந்து நான் ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறேன். மத்திய அரசையும் மாநில மாநில அரசையும் ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா வருஷ வருஷம் ஏதோ ஒரு ஆணவ படுகொலை எங்கேயோ இடத்துல நடந்துட்டு தான் இருக்குது, நீங்கள் இல்லைன்னு சொல்லவே முடியாது. இப்போலாம் யார் ஜாதி பார்க்குறாங்கன்னா எஸ் இப்போலாம் ஜாதி பார்க்குறாங்க தான். அது நீங்கள் நினைவில் கொண்டு வருங்காலத்தில் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆணவ படுகொலைக்கான ஒரு தனி சட்டத்தை இயற்றியே ஆக வேண்டும். இல்லை என்றால் கண்டிப்பாக இது வந்து வேற ஒரு வேண புரட்சியாக ஃபியூச்சரில் வெடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு பேருமே சேர்ந்து இங்கே ஒரு ஆணவ படுகொலைக்கான தனிச்சட்டத்தை ஏற்ற வேண்டும் என்றதுதான் எங்களுடைய கோரிக்கையும் கூட. மேலும் இது போன்ற வீடியோக்கள் வர எங்களுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்களை பற்றியான ஒப்பீனியன் உங்களுக்கு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான விடைகளை அளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.